மார்கழி மாசத்துக்கான சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்ப ராசிக்கு உபஜய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக, கல்யாண யோகங்கள் அமையக்கூடிய, அதாவது மிகப்பெரிய சந்தோஷமாக மிகப்பெரிய பிரபல்யமாக அமையக்கூடிய நல்லதொரு மாதமாக மார்கழி மாதம் ஆரம்பமாகுது. ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால நகத்தில் அழுக்குப்படாமல் சம்பாதிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதிக்கக்கூடிய தரகு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் வருமானமாக கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையுது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். மார்கழி மாசத்துக்கான சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய தனகாரகன் குரு பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த தனுர் மாதமாக மார்கழி மாதமாக திகழக்கூடிய இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது கும்ப ராசிக்கு உபஜய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக, கல்யாண யோகங்கள் அமையக்கூடிய, அதாவது மிகப்பெரிய சந்தோஷமாக மிகப்பெரிய பிரபல்யமாக அமையக்கூடிய நல்லதொரு மாதமாக மார்கழி மாதம் ஆரம்பமாகுது. ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால நகத்தில் அழுக்குப்படாமல் சம்பாதிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதிக்கக்கூடிய தரகு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் வருமானமாக கிடைக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையுது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அரசாங்க வகையில் அதிகாரமான வகையில் காரியம் சாதிக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். சகோதர வகையில் சந்தோஷமான சமாதானங்கள் நிலவும். குடும்பத்தில் உறவு வகையில் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கடம் வந்துன்னு வைங்களே, அது எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகளில் நன்மையான ஒரு சூழல் ஆரம்பமாகக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். குலதெய்வத்து கோயிலுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து போய் வரலாங்கிற திட்டங்கள் தீட்டக்கூடிய அல்லது கடந்த கால திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல மார்க்கங்கள் இந்த மார்கழி மாதத்தில் அமையும். குலதெய்வத்து கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த வேண்டுதல் சம்பந்தப்பட்ட நேர்த்தி கடன்களை நிறைவு செய்யக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும்.
குடும்பத்தில் தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய காலம் அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகளுக்கான திட்டங்கள் ஒற்றுமையாக தீட்டப்படக்கூடிய, பொதுவாகவே குடும்பத்தில் ஒரு திட்டம் தீட்டும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதம் வரும். அந்த மாதிரி வாக்குவாதம் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையோடு சேர்ந்து எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய பக்குவங்கள் இந்த மார்கழி மாதத்தில் அமையும். மார்கழி மாதம் ஆரம்பத்தில் துலாம் ராசியில் சந்திர பகவான் இருக்கிறதால நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சுளையாக அமையக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால என்னதான் உத்தியோகம் போய் மாதம் மாதம் கை நிறைய சம்பளம் வாங்கினால் கூட சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்கள் எல்லாம் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய மாதமாக, அந்த எண்ணங்கள் நிறைவேறுது அப்படிங்கிறத விட அந்த தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் வெகுமானங்களாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். பிள்ளைய வயலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொல்லைகள் ஓரளவு குறையக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். பழைய 2 சக்கர வாகனம், அதாவது ஜென்ம ராசியில ராகு பகவான் அப்படிங்கிறத விட 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால பொதுவாகவே அதாவது பழைய 2 சக்கர வாகனம் 4 சக்கர வாகன வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும்.
Super sir. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு பல துன்பங்களை பட்டாச்சு, இந்த வருடமாவது எங்களுக்கு வந்து நல்லது நடக்குமா அப்படின்னு ரொம்ப குமுறிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு இந்த நம்ம குலதெய்வ விருட்சத்தை வழிபடுறதுனால இந்த வருடமாவது ஏதாவது ட்விஸ்ட் காத்திருக்கா சார் அவங்களுக்கு?
பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்தவங்க எவ்வளவோ வெக்கப்பட்டு எவ்வளவோ துக்கப்பட்டு இருந்தால் கூட அதில் மிகப்பெரிய அவமானங்களை மீறிய வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிரக நிலைப்படி மார்கழி மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு சில நன்மைகளை அல்லது ஒரு சில யோகங்களை அல்லது ஒரு சில அதிர்ஷ்டங்களை சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கே கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சகாப்தமாக அமையும். இந்த மாதிரியான குலதெய்வ விருட்சம், அதாவது குல தெய்வ பூஜை சம்பந்தப்பட்ட புனஸ்காரம் செய்யப்பட்ட நவ கிரக பூஜைகளும் நவ அதிதேவதை பூஜைகளும் செய்யப்பட்ட 48 விதமான பூஜைகளை பிரம்ம முகூர்த்தத்தால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் வச்சு சனிக்கிழமை நாள் மாலை நேரத்தில், அதாவது அந்தி சாயும் நேரம் என்று சொல்லக்கூடிய 6 மணிக்கு மேலே உங்களுடைய புந்தியில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு கையெடுத்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சமூகத்தில் சந்தோஷமான கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அம்சம் குல தெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பெரிய மேன்மை அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.